டைனி, தீபாவளிக்கு ஊருக்கு கிளம்பிட்டீங்களா?
எங்க போறதுங்க? பஸ் டிக்கெட்டே 2000 ரூபாய் சொல்றாங்க. என் சம்பளமே 10,000 தாங்க. ஊருக்கு போயிட்டு வரதுக்கு 4000 ஆயிடும். அந்த காசை வீட்டுக்காச்சும் அனுப்புனா அம்மாவும் தங்கச்சியும் சந்தோஷமா தீபாவளியை கொண்டாடுவாங்க. காசு இல்லாம தான் நான் ஊருக்கு வரலன்னு அம்மாவுக்கு தெரிஞ்ச கஷ்டப்படுவாங்க. முக்கியமான வேலை இருந்துச்சும்மா, அதான் வரலன்னு சொல்லி சமாளிக்கணுங்க. தங்கச்சி வேற இந்த தீபாவளிக்காச்சும் வாங்க அண்ணான்னு பாசமா கூப்பிடுச்சு. எனக்கும் தீபாவளிக்கு அம்மாவையும் தங்கச்சியும் போயிட்டு பார்க்கணும் போலதான் இருக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்களாச்சும் சந்தோஷமா குடும்பத்தோட தீபாவளியை கொண்டாடுங்க. ஹாப்பி தீபாவளி.
டைனி, ஏன் சோகமா வரீங்க?
என்னங்க வாழ்க்கை இது? ஸ்கூல் காலேஜுக்கும் 9லேருந்து 5 மணி வரைக்கும் போயிட்டு வரோம். இப்போ வேலைக்கும் 9 மணிக்கு போயிட்டு 6 மணிக்கு வரோம். ஞாயிற்றுக்கிழமை எப்போ வருது எப்போ போகுதுன்னே தெரியல. இப்படி நடக்கிறத பார்த்தா வாழ்றதுக்கு போறக்கல வேலைக்கு போகிறதுக்குனே பிறந்த மாதிரி தோணுதுங்க. நான் சொன்னது மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா கமெண்ட்ல உங்க புலம்பல புலம்பிட்டு போங்க. மனசுக்கு ஒரு ஆறுதலாச்சும் இருக்கும்.
ஹீரோஸ்க்கு பால் அபிஷேகம் பண்றாங்களே, அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இப்படி வெறும் ஃபோட்டோக்கும் ஃப்ளெக்ஸுக்கும் பாலை வேஸ்ட்டாக ஊத்துறீங்க. எங்களை மாதிரி ரோடு ஓரமாக இருக்க குழந்தைக்கு பால் வாங்கி கொடுக்கலாம்ல. இப்படி நீங்கள் பண்ணால் உங்கள் ஹீரோவும் சந்தோஷப்படுவார்.
என்ன மாதிரி குழந்தைக்கும்
ஒருவேளை பசியாரும்ல. நல்ல பால் குடிச்சே ரொம்ப நாள் ஆகுது. நீங்கள் எனக்கு பால் வாங்க காசு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ல right side super thanks button மூலமாக உங்களால் முடிஞ்ச உதவியை பண்ணுங்க.
டைனி, ஐடில வேலை சந்தோஷமா இருக்கீங்க போல.
மாசம் மாசம் எப்படி சேலரி வருதோ பின்னாடி கூட கட்டியும் சேர்ந்து வருது.
டைனி, என்ன பண்றீங்க?
இந்த பட்டாசு வெடிக்கிறத விட அந்த பாக்ஸை திறந்து திறந்து பார்க்கறது தாங்க சந்தோஷமா இருக்கு.
மாடு ஏன் பால் தருது சொல்லுங்க?
அது எங்க பால் தருது? நாம தான் அதுகிட்ட இருந்து கறகுறோம்.
தீபாவளிக்கு பட்டாசு வாங்கிட்டீங்களா?
எங்க அம்மா பண்ற இட்லியே பட்டாசு மாதிரி தாங்க இருக்கும். பாக்குறீங்களா எப்படி வெடிக்குதுன்னு? இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு நான் ரோஸ் கொடுக்குறேன். என்ன எவ்வளவு பேருக்கு பிடிச்சிருக்குன்னு பாப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல ஹார்ட் இமோஜி போடுங்க.